நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ள நிலையில் வாக்கு எண்ணும் மையமான குந்தவை நாச்சியார் கலைக் கல்லூரியில் மூன்று அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு உள்ளனர். பாதுகாப்பு பணியினை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் ஆய்வு செய்தனர். தஞ்சை நாடாளுமன்ற தேர்தலில் அறுபத்தி எட்டு புள்ளி பதினேழு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளன. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தஞ்சை குந்தவை நாச்சியார் மகளிர் கலைக் கல்லூரியில் ஸ்ட்ராங் ரூமில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. தஞ்சை, திருவையாறு, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, மன்னார்குடி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி உள்ளது தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி. நாளை அதாவது நான்காம் தேதி காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை துவங்குகிறது. வாக்கு எண்ணும் மையத்தினை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆய்வு செய்தனர். பதினான்கு மேஜைகள் போடப்பட்ட பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று சுற்றுகளாக வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. வாக்கு எண்ணும் மையம் முழுமையாக காவல்துறையினர் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது. மூன்று அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு இரண்டாயிரம் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இருநூற்றி பதினாறு கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டும் வருகிறது.